ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to latest government job update with by உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC இருந்து வந்திருக்கக்கூடிய 10,402 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் Notification வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இது எப்படி அப்ளை பண்றது, official notification link and official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இனிமே நம்ம டெலிகிராம் குரூப் சேனல் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கான கல்வி தகுதின்னு எடுத்தீங்கன்னா 10th pass அப்படி டிகிரி முடிச்ச யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இது எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா SRD மூலம் தான் இந்த Notification வந்து வெளியிட போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அனைவரும் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எத்தனை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷனுமே பார்க்கலாம். ஸோ அதோட ஏஜ் எப்படி இருக்கும், சேலரி என்னது, லாஸ்ட் டேட், இதோட முழு விவரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த அபிஷியல் Notification. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2021 2022 ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் உரையில வந்து கீழ்கண்டவாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அரசு துறையில் காணப்படும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்கள் சிறப்பு ஆட்சேர்ப்பு முகாம் ஸ்பெஷல் ரெக்யூமெண்ட் டிரைவ் மூலமா வந்து நடத்தப்பட போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெக்யூமெண்ட் ஏஜென்சி மூலியமா தான் நடத்த போறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து SC ST இந்த அனைத்து நிலையிலும் உறுதி செய்யும் பொருட்டு Tamilnadu அரசு பணியாளர் சட்டம் 2017 பிரிவு 27 ஹச்சின்படி அனைத்து தமிழ் செயலாக்க துறையிடமிருந்து தொகுதி வாரியாக உறுதி செய்யப்பட்டு பெறப்பட்ட எண்ணிக்கையின் அடிப்படையில் அரசு பணிகளில் ஆதி திராவிடருக்கான 8,173 பணியிடங்களும் மற்றும் பழங்குடியினருக்கான 2,229 பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 10,402 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வந்து இருக்குதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 10,402 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கேட்டகரியும் வந்து உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் வந்து கொடுக்கல. அதுமாதிரி வேளாண்மை துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 19 வேகன்சியும் பழங்குடியினருக்கு வந்து 40 வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா பழங்குடியினருக்கு மட்டும் 38 வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 16 வேகன்சியும் பழங்குடியினருக்கு 21 வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வணிக வரி மற்றும் பதிவுத்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு ஒரு வேகன்சியும் பழங்குடியினருக்கு 17 வேகன்சிஸும் வந்து கொடுத்திருக்காங்க. கூட்டுறவுத்துறை நுகர்வோர் பாதுகாப்பு துறையில வந்து பாத்தீங்கன்னா 15, 65 தலா வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எரிசக்தி துறையில வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 44ம் பழங்குடியினருக்கு 228 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சுற்றுச்சூழல் துறைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 21 வந்து ஆதி திராவிடருக்கும் 8 பழங்குடியினருக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நிதித்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 45 வேகன்சியும் 9 வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா பழங்குடியினருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கைத்தறி மற்றும் கைத்திறன் துணி நூல் கதர்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு வந்து 13 வேகன்சியும் 2 வேகன்சிஸ் வந்து பழங்குடியினருக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறையில வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 173 வேகன்சியும் பழங்குடியினருக்கு 305 வேகன்சிஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகமா உள்ள வேகன்சிஸ் லிஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள் மதுவிலக்கு மற்றும் ஆய்வு தீர்வை துறையிலிருந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு 6861 வேகன்சியும் பழங்குடியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா 229 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கொடுங்க, தொழில்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, நகராட்சி நிர்வாகம் குடிவளங்கள் துறை, மனித மேலாண்மை துறை, திட்டம் வளர்ச்சி மற்றும் சிறு முயற்சிகள் துறை, பொதுத்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பள்ளி கல்வித்துறை, சமூக சீர்திருத்தத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை, சுற்றுலா மற்றும் பயன்பாடு சமயநலத்துறை, போக்குவரத்து துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 37 டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடருக்கு மட்டும் 8173 வேகன்சிஸ் வந்து இங்க வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க. இதே பழங்குடியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2229 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா 2021 to 2022க்கான வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு Notification ஒரு ஒரு மாவட்டத்தில இருந்து நம்மளுக்கு வந்து இப்ப கரண்டா வந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ அதோடைய டீடைல்ஸ், அதோடைய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பப்ப ரிலீஸ் ஆகும்போது நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். சோ அது இந்த வீடியோ நீங்க பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஆட் டு கார்ட்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ எண்டிங்ல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த வீடியோடைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நம்மளுக்கு நன்றி. இனிமேலும் உங்களோட சப்போர்ட் கிடைக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் இருந்துச்சு அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்க டேரக்டா வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.